மன்னிப்பு கேட்க வேண்டும். நம்
ஏய், அதெல்லாம் கேட்க மாட்டேன். கேம் என்ன கேம் அழுகு மரியாதை கெட்டுரும்.
மரியாதை கெடுங்க பார்க்கலாம்.
இல்ல, நீங்க சொன்ன
நாளுக்கு நாள் இந்த தர்பீஸோட தொல்லை ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. இவர் பண்றது தப்புன்னு சொல்லி மத்தவங்க யாராவது எடுத்து சொன்னா கூட அவர் அதை காது கொடுத்து கேட்கறதே கிடையாது. நான் சொல்றதுதான் கரெக்ட், நான் இப்படிதான் பண்ணுவேன், இந்த வீட்டுல எல்லாரும் நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்ற மைண்ட் செட்டோடய ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் கேம் விளையாட்டு இருக்காரு. கோவத்துல கத்தலாம், பேசலாம், சண்டை போடலாம். ஆனா கோவத்துல விடுற வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவா போற ஒரு ஷோல இஷ்டத்துக்கு கண்ட மேனிக்கு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டே இருக்காங்க. திவாகர் ஆகட்டும், பாரு ஆகட்டும், இன்னும் சில கண்டஸ்டன்ட் ஆகட்டும், இந்த ஷோவை குழந்தைகளோட உட்காந்து பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒஸ்டா போயிட்டு இருக்கு bigg Boss season nine. ஏற்கனவே பாதி பேர் bigg boss நைனை பாக்குறத நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வைல்ட் கார்டு உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சில பேர் திரும்பவும் இந்த சீசனை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த தர்பீஸ் பாரு பண்ற வேலையால இந்த சீசன் நூறு நாள் இல்ல ஐம்பது நாள்லயே கடை காலி பண்ணிட்டு போக வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு ஷோ. இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பா யாராவது கேஸ போட்டு இந்த ஷோவை பாதியிலே நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம தர்பீஸ் என்னென்ன அட்டகாசங்கள்லாம் பண்ணுச்சு அப்படின்றத லைனா சொல்றேன் வாங்க. இப்போ காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே பாத்ரூம் வாசல்ல ஒரு பஞ்சாயத்து. அது என்னன்னா, நேத்து சபரி அரோரா இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. அது என்னன்னா, இனிமே பாத்ரூம்க்கு குளிக்க போறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான். இந்த ரூலை மத்த கண்டஸ்டன்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு நாளையில இருந்து அமல்படுத்தலாமா வேணாமா அப்படின்னு அரோரா கிட்ட பேசியிருக்காரு. ஆனா இன்னும் அந்த ரூலை அமல்படுத்தல. இப்போ கெமி பாத்ரூமுக்கு குளிக்க போகும்போது அரோரா கெமி கிட்ட என்ன சொல்லிருக்காங்கன்னா, இனிமே ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான், கேப்டனே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கு. இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆன கெமி சபரியை கூட்டு, நீங்க இந்த மாதிரி ரூல் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லையே நான் ஏதோ அந்த மாதிரி ரூல் எல்லாம் போடலையே, இந்த மாதிரி போடலாமான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன் அவ்வளவுதான். ஆனா அரோரா என்கிட்ட வந்து கேப்டன் ரூல் போட்டாரு, காலையில இருந்து அந்த ரூல் அமலாகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏங்க நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லைங்க, எங்க அரோரா கூப்பிடுங்க கேப்போம். அரோரா அங்க வந்த உடனே கெமி முன்னாடியே அரோரா கூட்டு வச்சு கேக்குறாங்க. கெமி அரோரா கிட்ட, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான், நீ ஒழுங்கா சொல்லி இருக்கணும், இன்னும் ரூல் அமலுக்கு வரல, இனிமேதான் வரும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஆனா நீ வந்துருச்சுன்னு ஏன் சொன்ன?
எப்படி வேணா பேசலாம் கெமி.
நான் உங்- நீங்க எப்படி வேணா பேசலாம்னா இது தப்பு.
சரி சரி, கெமி கெமி கெமி, சரி கெமி, சரி கெமி.
உங்களால தான் இங்க இவ்ளோ பெரிய பிரச்சனை போயிருக்கு.
ஐயோ அக்கா, எனக்கு அவங்க பேசும்போது அப்படிதாங்க தோணுச்சு, அவர் அமல் படுத்திட்டாரு அப்படிதான் நினைச்சேன், ஏதோ தெரியாம பட்டேன் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சது. காலையிலேயே நம்ம வினோத் தர்பீஸ போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாரு. ஆமா இன்னைக்கு ராஜாவா பிளான் என்ன, கிச்சனுக்கு போவேன், மூணு தோசை சாப்பிடுவேன், அப்படியே கிச்சனையே சுத்தி சுத்தி வந்தேன். இதை கேட்ட தர்பீஸ், நீ கூட தான் வடை சட்டியில சோத்த போட்டு நக்கன, நான் ஏதாவது கேட்டேனா? அப்ப நம்ம வினோத் எஃப்ஜே கிட்ட, மச்சான் இதை கேள, இந்த ஆளு இந்த தோசை விட்டு குத்தாங்கடா, மூணு தோசையை துணு போட்டு அந்த கிச்சன்லயே மாடு கழனி தண்ணி சுத்துற மாதிரி சுத்தி சுத்தி வர மச்சான் அந்த ஆளு. பதிலுக்கு நம்ம தர்பீஸும், ஆ நீ வடை சட்டி நக்கனல்ல, வடை சட்டியில சோத்த போட்டு நக்கனல்ல, வடை சட்டி வடை சட்டி நக்கி. அப்ப நம்ம வினோத் கையில ஒரு கிண்ணத்தை வச்சு தோசை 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 அப்படின்னு சொல்லி இமிடேட் பண்ண. இதை பார்த்தா திவாகர், இருடா நான் கிச்சன்ல போயிட்டு வடை சட்டி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கிச்சனுக்கு போயிட்டு கிச்சன்ல இருந்து ஒரு பேனை எடுத்துட்டு வந்து இவ எப்படி சாப்பிட்டான்னு தெரியுமா, நம்ம ஆதிரை சமைக்கும் போது இந்த வடை சட்டியில கொஞ்சோண்டு இஞ்சி மசாலா எல்லாம் இருந்துச்சு, இந்த ஆளு அதை வழிச்சு நக்கறாயா.
கீழே இஞ்சி இருக்கும் பாரு, அந்த மசாலாவுக்கு சோறுல சட்டியை போட்டு வலிச்சு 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 நக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்க.
அடுத்த பஞ்சாயத்து ரெண்டு கனியும் எஃப்ஜேவும் கிச்சன்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க பாரு என்ன பண்ணிருக்காங்க, எஃப்ஜேக்கும் கனிக்கும் கிண்ணத்துல அளவு குழம்பு வச்சுட்டு மீதி இருக்கிற குழம்பு கொண்டு போயிட்டு சிங்க்ல கொட்டிட்டு இருக்காங்க. இப்போ கனி சபரியை கூட்டு, சபரி நானும் எஃப்ஜேவும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அப்ப இந்த பாரு நேரா வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பையில கொட்ட என்னன்னு கேள அப்படின்னு சொன்ன உடனே அவ கொண்டு போய் சிங்க்ல கொட்டுறத எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல, எங்களுக்கு குழம்பு பத்தல தானே, இல்ல ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கலாம், எதுக்கு அவ வேணுமனே கொண்டு போய் சிங்க்ல கொட்டினா? இப்ப சாப்பாட்டுக்கு குழம்பு இல்லாத எஃப்ஜே இனிமே எவனாவது எக்ஸ்ட்ரா தோசை எக்ஸ்ட்ரா சப்பாத்தின்னு வரட்டும், அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாதி சாப்பாட்டை கொண்டு போயிட்டு குப்பையில கொட்டாரு. ஏன்னா இவருக்கு குழம்பு இல்ல.
சாப்பிடும் போது சாப்பிட்டு எடுத்து சிங்கில போட்டு போனா
கேட்டிருக்க. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. அது கேட்கதான். அப்புறம் நீயே கேட்டுக்கிற மாதிரி இருந்தா நீ ஏன் கேட்க? டேய், அதை குப்பையில போடாத.
இப்ப சபரி பாரு கூட்டு இந்த விஷயத்தை கேட்க அதுக்கு பாரு, டேய் எல்லாருக்கும் ஊத்திட்டேன், கடைசி ஓட்டு இருந்துச்சு, அதை கொண்டு போய் கழுவத்துக்கு சிங்கில போட்டேன், இதுல என்ன தப்பு? இல்ல பாரு இங்க சாப்பாட்டுக்கே குழம்பு இல்ல. அப்ப நம்ம எஃப்ஜே பாருவை கூட்டு, இந்த கிண்ணத்தை பாரு, இந்த கிண்ணத்துல எவ்வளவு குழம்பு இருக்கு, கொஞ்சம் தானே வச்சுட்டு போனேன், இது எப்படி எங்களுக்கு பத்தும், அந்த எக்ஸ்ட்ரா இருந்ததை எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல, எக்ஸ்ட்ரா இருந்ததை நாங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சிங்கில கொட்டு போறேன். ஒரு மனுஷன் சாப்பிடும் போது இப்படி பண்ணா எப்படி சாப்பிட தோணும்? இப்ப பாருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அதனால எஃப்ஜே கிட்ட சாரி எஃப்ஜே, என் மேலதான் தப்பு, இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாரியை போட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு சொட்டு இருந்தாலும் எல்லாருக்கும் இங்க கொடுத்துட்டு தான் இருக்கும்.
புரியுது. Learnt learnt lesson learnt.
நேத்து பாஸ் பண்ண டாஸ்க இப்ப திரும்பவும் ரெஸ்யூம் பண்றாங்க. இப்ப bigg boss என்ன சொன்னாருன்னா, இந்த வாட்டி நான் ராஜாவை சேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்பீஸுக்கு பதிலா பார்வையும் தானா வினோத்துக்கு பதிலா விக்ரமையும் போட்டாரு. இதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, நீங்க ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு நான் மாத்தல, மாத்தி பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்றத பாக்குறதுக்காக மட்டும்தான் மாத்தல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் மாத்தி விட்டாரு. இப்ப புதுசா பதவியேற்ற விஜய் பார்வை எல்லாரும் சேர்ந்து welcome பண்றாங்க. இவங்க welcome பண்ணதுக்கு ஒரு ஸ்லோகம் சொன்னாங்க பாருங்க, அதுலயும் முக்கியமா மூச்சுக்கு முன்னூறு தடவை கண்ணழகி பாரு கண்ணழகி பாரு கண்ணழகி பாரு அப்படின்னு சொல்லி பாருவோட வெந்த கண்ணுல விரல பாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ராணி பொறுப்பேத்த உடனே நம்ம ஆப்போசிட் கேங்கோ எந்திரிச்சு நின்னு ராணிக்கு மரியாதை செலுத்த, அப்ப பாரு ராஜாவும் எந்திரிச்சு நின்னு மரியாதை செலுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு நம்ம கானா வினோத் அரசருக்கு நீங்கள் மரியாதை செலுத்தினால் அவரும் செலுத்துவார். இப்ப நம்ம தர்பிசு குறுக்கால பூந்து பேச, அதுக்கு நம்ம வினோத் ஏங்க நாங்க ராணி கிட்ட பேசிட்டு இருக்கோம், யம தர்ம ராஜா கிட்ட பேசல அப்படின்னு சொல்லி கலாய்க்க, அதுக்கு நம்ம தர்பீஸ் நான் தீண்ட தகாதவனிடம் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தர்பீஸ் சொல்ல, அப்ப அரோரா திவாகர் கிட்ட அண்ணா இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு மரியாதையை சொல்ல, அதுக்கு தர்பீஸ் ஏய் உன் வேலையை பாரு, அவன் என்ன பேசுறான் நான் உங்களை பேசுறேன், உள்ள நீ தலையிடாத அப்படின்னு சொல்லி அரோராவை புடிச்சு ஏறு ஏறுன்னு ஏற, இந்த சம்பவம் தான் இன்னைக்கு எபிசோட்ல நடக்க போற பெரிய பிரச்சனைக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
பேசவில்லை.
அரசி பேச அமைதியாக இருங்க.
ஏய் வேண்டாம் அமைச்சரே.
ஏய் உன் வேலையை பாரு, அவர் என்னை பேசுறா பேசுவாங்க, அவ்வளவுதான் மரியாதை.
இப்ப நம்ம தர்பீஸ் ராணியை பத்தி புகழ்ந்து பேச ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்லயே வினோத்தை கலாய்ச்சி விட்டாரு. வினோத் கலாய்ச்சதை பார்த்து தர்பீஸ் கூட சேர்ந்து சிரிச்சாரு. வினோத் கலாய்க்கும் போது வாய் விட்டு சிரிச்சுட்டு பின்னாடி இதையே ஒரு பிரச்சனையா தூக்கின்னு வந்து தர்பீஸ்.
உங்கள் ஜாக்கெட்டின் கொக்கியை யாராவது போட சொல்லுங்கள், தயவு செய்து போட்டுவிட்டு பேசுங்கள்.
கண்ணழகி கண்களோ.
அதுக்கப்புறம் அந்த நாட்டோட இளவரசி ரெண்டு பேரு அரோரா வியனா வந்து பெர்ஃபார்ம் பண்ண,
சிரிப்பும் நடிப்பும் அனைத்தும் கலந்தவை. அவள் வாழ்வீச்சிற்கு நானே அடிமை.
அதுக்கப்புறம் வினோத் அவர் ஸ்டைல ஒரு கானா பாட்டு எடுத்து விட்டு நம்ம தர்பீஸ
எல்லாத்துக்கும் பாடுறாங்க சாருங்க, அதை உத்து பார்த்தா டூப்ளிகேட் கவரிங்கு.
இதுக்கு நடுவுல நம்ம திவ்யா தர்பீஸுக்கு ஹார்ட் விட்டு அதுல ஒரு அம்பையும் விட்டாங்க.
எங்களுடைய நடிப்பு திறனை நாங்கள் காட்டி
இது வரைக்கும் அரசவை கொஞ்சம் ஜாலியா தான் போயிட்டு இருந்தது. ஒரு விஷயம் நல்லா போனா பாருக்கு பிடிக்காது. எதையாவது பேசி பிரச்சனை பண்ணி ஒரு நல்ல விஷயத்தை கெடுக்கத்தே வேலையை வச்சிருக்க பாரு சுபிக்ஷாவை கூட்டு உனக்கு இப்ப கோபம்னு சொன்ன உடனே எதிரி நாட்டு மன்னனை பார்த்து உனக்கு என்னென்ன வக்கரங்கள் இருக்கோ, என்னது உனக்கு என்னென்ன வக்கரங்கள் இருக்கோ அதை எல்லாத்தையும் காட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல,
கோபம் என்று சொன்ன உடனே உனக்கு எதிரி நாட்டு மன்னனை பார்த்து என்னென்ன வக்கரங்கள் இருக்கிறதோ அதை காட்டு உன் நடிப்பில்.
இதை கேட்கும் போது எல்லாருக்கும் மூஞ்சி ஒரு மாதிரியாச்சு. ஆனா சுபிக்ஷா அவங்க தான் ராணியாச்சு, அவங்க கிட்ட பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அவங்களும் ஒரு ரியாக்ஷன் கொடுக்க, அதுக்கு விக்ரம் பெண்ணே நீ பண்றது வக்கரமானா இல்ல, நீ அழகா தான் பண்ற, அவங்க பேச்செல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்ல, ஃபர்ஸ்ட் பாரு சாண்ட்ராவை கூட்டு இப்படி சிரிச்சு காட்டு அப்படின்னு சொல்ல அவங்களும் சிரிச்சாங்க. இது வரைக்கும் ஓகே.
எல்லாம் நீ சிரிப்பாய்.
போயிடு, அங்க போயிடு, போயிடு, அப்படியே போயிடு.
ஆதா
இப்ப பாரு மறுபடியும் சுபிக்ஷாவை கூட்டு சாண்ட்ரா சுபிக்ஷாவை தொடர்ந்து தனி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட, அடுத்த அரோராவை கூட்டு எதிரி நாட்டு ஆண்களை வெட்டில்லி கட்டி போடு அப்படின்னு சொல்ல அவங்களும் ஒரு சில ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்க, அடுத்த வியானாவுக்கு ஆச்சரிய பார்வை. கடைசியா தான் வந்தாரு விநாயக் மகாதேவ். இவரை கூட்டு எங்க நீ கொஞ்சம் சிரிச்சு காட்டு அப்படின்னு சொல்ல தர்பீசும் அவங்கள பார்த்து அசிங்கப்படுத்தி சிரிக்கிற அப்படின்ற பேர்ல ஒண்ணு பண்ண, அதுக்கு நம்ம கானா பாலா, அதுக்கு நம்ம கானா வினோத் சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பாட்டு போட்டாரு பாருங்க. ரெண்டுத்துக்கும் பொருத்தம் அப்படி இருந்துச்சு. இப்பதான் எபிசோடோட மெயின் சம்பவம். இப்ப கனி காலையில தர்பீஸ் அரோரா அசிங்கப்படுத்துச்சுல, அந்த இஷ்யூவை சபைக்கு கொண்டு வராங்க. நம்ம இளவரசி ஆருயிரை பார்த்து நம்ம அமைச்சர் வாயை மூடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேட்டவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணாங்க தெரியுமா? இவர் ஆருயிரை அவமதித்தது என் மனதுக்கு தாங்கவில்லை, அதனால் நீங்கள் இதை விசாரித்து நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்ல,
ஆருயிரை பார்த்து நம் அமைச்சர் வாயை மூடுங்கள் ஏ என்று சொன்னார், அவமதித்தார், என் மனம் தாங்கவில்லை.
அப்ப நம்ம பட்டத்து இளவரசி ஆருயிர் நான் அமைச்சரிடம் கம்முன்னு இருந்தா சொன்னேன், ஏய் வாய மூடு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஒரு இளவரசியை பார்த்து ஒரு அமைச்சர் எப்படி இப்படி பேசலாம்? இதுக்கு நம்ம தர்பீஸ் அவங்க என்ன என்னன்னா பேசுனாங்க தெரியுமா? என்ன யம தர்மராஜன் உரிமை கேலி பண்றாங்க, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க, நான் பேசுறது தப்புனா அவங்க பேசுறது தப்பு தான். இப்ப பாரு எந்திரிச்சு நான் ரெண்டு தரப்பு விவாதத்தையும் கேட்டேன், என்னதான் இருந்தாலும் ஒரு அமைச்சர் நம்ம பட்டத்து இளவரசியை பார்த்து அந்த மாதிரி பேசி இருக்க கூடாது. நான் செத்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வரப்போறது அரோரா தான், என் தங்கச்சியும் இந்த நாட்டு பட்டத்து இளவரசியுமான ஆருயிரிடம் இந்த அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு சொல்ல,
மன்னிப்பு கேட்க வேண்டும். நம்
ஏய் அதெல்லாம் கேட்க மாட்டேன். கேம் என்ன கேம் அழுகு.
இதை கேட்ட நம்ம தர்பீஸ் கையில இருந்த கதமத்தை தூக்கி போட்டு, தலையில இருந்த கிரீடத்தை தூக்கி போட்டு, மைக்கையும் கைட்டி போட்டு கோச்சிக்கிட்டு போகுது. எனக்கு இந்த கேமும் வேணாம் ஒண்ணும் வேணான்னு. நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு. சும்மா எல்லாரும் சேர்ந்து என்னைய குறை சொன்னா, பாரு நான் காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு, நீ பர்சனலா பழி வாங்குறதுக்காக இந்த கேமை யூஸ் பண்ணாத, இந்த இஷ்யூ எடுத்து நீ ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்காத. இப்படி இவங்க சீரியஸா சண்டை போட்டு இருக்கும் போது சைட்ல நம்ம இந்த கனி இருக்காளே, எல்லாரையும் நல்லா தூண்டி விட்டு வேலை பாக்குறா. நேத்து என்ன அரசரா போட்டது இந்த கனிக்கும் சபரிக்கும் சுத்தமா பிடிக்கல. அதனால நேத்துல இருந்து என்ன பழி வாங்கணும்னு நினைச்சு இந்த மாதிரிலாம் பண்றாங்க கனி. ஒண்ணு தப்பு பண்ண அவரை கேட்டிருக்கணும், இல்ல என்கிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்கணும். ஏங்க அவர் தப்பு பண்ணதுதான் நம்ம போர் தொடுக்க போறோம், அதெல்லாம் முடியாது. என்கிட்ட வந்து அவங்கள மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. இவங்களை கேலி பண்ண இவங்க சும்மா இருப்பாங்களா? என்ன கேட்டீங்கன்னா பர்சனலா வினோத் இன்னைக்கு எந்த உருவை கேலி பண்ண மாதிரியும் தெரியல. அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம தர்பீஸ் கையில இவ்வளவு பெரிய கதம்பு வச்சிருக்குது, பத்தாததுக்கு இந்தா தாண்டி மீச, இதை பார்த்த வினோத் பார்க்க யம தர்மராஜா மாதிரி இருக்க அப்படின்னு சொன்னது எனக்கு ஒண்ணும் பெருசா உருவ கேலி மாதிரிலாம் தெரியல. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஸ்கிட் டாஸ்க், நாடகத்துல எல்லாருமே ஏற்று நடிக்கக்கூடிய ஒரு ரோல் தான். ஆக்சுவலா தர்பீஸ் இப்படி கத்துறதுக்கு என்ன காரணம்னா, bigg boss இவரை ராஜா பொசிஷன்ல இருந்து தூக்கிட்டு பார்வ ராணி ஆக்குனார்ல, அந்த கடுப்பு இருக்கு. அந்த கடுப்பை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம வானத்துக்கு பூமிக்கு திங்கி திங்கின்னு குதிக்குது இந்த பீஸ். இப்ப இவர் இந்த மாதிரி கத்திட்டு இருக்கிறத பார்த்த சாண்ட்ரா, இதுக்கு மேல இவர் இந்த சபையில இருக்க கூடாது, இவரை தூக்கி ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்ல, இப்ப தர்பீஸ் சம்பந்தமே இல்லாம அரோரா கிட்ட போயிட்டு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, இந்த உலகமே சொல்லுது எந்த வேலையை செய்யாம சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்குற ஒரே ஆள் நீதான் அப்படின்னு, நான் அப்படியே இருந்துட்டு போறேன், நீ மூடி நீ கிளம்பு. இப்ப பாரு எந்திரிச்சு, நீ கோவப்படுத்த எனக்கு புரியுது, ஆமா அவங்க உங்களை உருவக்கேலி செஞ்சாங்க, பதிலுக்கு நீயும் தானே உருவக்கேலி பண்ண, ஆனா அதுவே நீ பண்ணிருக்க கூடாது, நீ என்ன பண்ணிட்ட, அவங்க என்ன உருவக்கேலி பண்ணும்போது பார்த்து சிரிச்சுன்னுக்கிற. இந்த ஆளுக்கு எல்லாருமே சேர்ந்து புரியுற மாதிரி சொன்னா கூட அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, நான் இந்த கேமுக்கு வரல, நீங்களே விளையாடிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமை விட்டு வெளில போயிடுச்சு தர்பீஸ். இதோட போயிருந்தா எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தர்பீஸ் பண்ண வேலை இருக்கு பாருங்க. நேரா கேமரா முன்னாடி போய் நின்னு, Bigg Boss sorry Bigg Boss, first time நான் டாஸ்க் விட்டு வெளில போறேன், என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. அதுக்கு என்ன ரீசன்னா எல்லாரும் ஒன் சைடா நடந்துக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் யாரு காரணம்னா இந்த கோழி மூட்டி கனி இருக்கால, அவ தான் எல்லாத்துக்கும் காரணம். தேவையில்லாம எல்லாரையும் கோழி மூட்டி விட்டு எல்லாரையும் கடுப்பேத்தது இந்த கனி. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கனி தான். அது மட்டும் இல்ல, இந்த அரோரா நாமினேஷன்ல இருக்கா, அதனால ஃபேமஸா இருக்க என்ன தூண்டி விட்டு அவ ஸ்கோர் பண்ண பாக்குறா. ஏன்னா இந்த வீட்லயே நான் தானே ஃபேமஸா இருக்கேன், எனக்கு இந்த மாதிரிலாம் கேம் பண்ண தெரியாது, நான் நியாயமா இருப்பேன். திடீர்னு கனி கிட்ட போயிட்டு, அக்கா கிச்சனை வச்சு ரொம்ப நேரம் ஓட்டிட முடியாது, உங்க முகத்திரையும் கிழிக்கப்படும், நீ எவிக்ஷன் ஆகி வீட்டுக்கு போவல்ல அப்ப தெரியும் உனக்கு. இப்ப கனி பாரு கிட்ட போயிட்டு, இவரு ஒண்ணுமே பண்ணாத அரோராவை புடிச்சு கத்தனாரு. ஒரு பெண்ணாட்சி நடக்கும்போது ஒரு ஒரு பெண்ணுக்கு நியாயம் வேணும்னு சொல்லிதான் இந்த பிரச்சனையை நான் அட்ரஸ் பண்ணேன். கேமரா முன்னாடி போய் நின்னு என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுனா அவர் கத்துறாரு, குதிக்கிறாரு, கொய்யோ மொய்யன்னு ஓடுறாரு, போதாத குறைக்க எனக்கு கோழி மூட்டின்னு பட்டை வேற கொடுக்குறாரு.
ஒரு பெண்ணாட்சி நடக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஒரு பெண்ணாக நான் கேட்டதில் எனக்கு தவறு எதுவும் தெரியவில்லை.
அதற்கு தான் தீர்ப்பு கொடுத்து
நான் பல பிரச்சனையை தாண்டி ராஜமாதான ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்கேன், என்னை பார்த்து கோழி மூட்டின்ட்டு போறாரு. இப்ப தர்பீஸ் என்னை பத்தி யாரும் இந்த வீட்டுல பேசக்கூடாது, இவங்க எல்லாம் சேர்ந்து குரூப்பிசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சபரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, இவர் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்த கனி, சார் அவ்வளவுதான் சார் உங்களுக்கு மரியாதை. அப்ப அங்க வந்த கனி, தேவையில்லாம என்னை பத்தி பேசாதீங்க, ஏ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சார், நான் உங்களை பத்தி தப்பா தரக்குறைவா ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா நான் கேமை விட்டு வெளில போயிட்டேன், என்னை பத்தி எதுக்கு நீ பேசுற?
நீங்க பேசவே கூடாது.
நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. நான் என்ன பேசுறேன் என்ன பேசக்கூடாது நீங்க முடிவு பண்ணக்கூடாது.
இல்லக்கா,
இப்ப டென்ஷன் ஆகி கடுப்பான கனி, நிறுத்துங்க. எதுக்கு என்ன பார்த்து கோழி முட்டைன்னு சொன்னீங்க? கோழி முட்டை எதுக்கு என்ன பார்த்து சொன்னீங்க? நீங்க மட்டும் யோக்கியமா? நான் தூங்குறப்ப என்ன நான் பேசுறீங்க? நீ எஃப் ஜே சபரி எல்லாம் கூடி மணிக்கணக்கா என்ன பத்தி தப்பு தப்பா பேசுறீங்கல்ல, உன்னை பத்தி என்ன புரணி பேசுனேன்? ஏதாவது ஒண்ணு சொல்லு பார்க்கலாம். ஏதாவது ஒண்ணு சொல்லு, இப்படி சொல்லி ஆகணும். உங்களை பத்தி நான் என்ன தப்பா பேசுறேன் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. நானும் கேம்ல நடந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் ராணி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனா இவரு சம்பந்தமே இல்லாம பர்சனலா கேமரா கிட்ட போயிட்டு என்னை பார்த்து கோழி முட்டை அப்படின்னு சொல்லி கேமரா மட்டும் பதிவு பண்றாரு. நான் கேமை பத்தி பேசும்போது நீ கேமை பத்தி பேசு, எதுக்கு பர்சனலா என்னோட பிஹேவியர் பத்தி பேசுறேன்? இது வரைக்கும் இந்த வீட்டுக்கு நான் வந்ததுல இருந்து திவாகரை பத்தி மரியாதை குறைவா ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்ல. என்ன எந்த வார்த்தை சொல்லி அவர் கூப்பிடக்கூடாது. இன்னொரு தடவை கோழி மூட்டி அப்படின்னு சொன்னாருன்னா அவருக்கு மரியாதை கிடையாது. இப்ப தர்பீஸ் இனிமேல் ஏதாவது பேசினா உனக்கு மரியாதை கெட்டுடும். ஏய், இனிமேல் ஏதாவது பேசினா உனக்கு மரியாதை கெட்டுடும், மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு அப்படின்னு சொல்லி கனியை பார்த்து சொல்ல
மரியாதை கெட்டுரும். என்ன பத்தி புரணி
கேம் ஒரு நிமிஷம், கேம் ஒரு
மரியாதை
பேசுறேன்னு சொல்லி
நிமிஷம், ஒரு நிமிஷம்
கெட்டுரும். நான் எங்க கெடட்டும் பாக்குறேன்.
இல்ல, என்ன பத்தி
இருங்க.
மரியாதை கெடுங்க பாக்கலாம்,
இல்ல, நீங்க சொன்னீங்களே, நீங்க
இங்க பாருங்க,
மரியாதை கெடுங்க பாக்கலாம்,
சொன்னீங்களேங்க முதல்ல
பாருங்க.
மரியாதை கெடுங்க பாக்கலாம்.
நீங்க என்ன
வந்துச்சு கனிக்கு கோவம். என்ன மரியாதை கெட்டு, மரியாதை கெட்டு, மரியாதை கெடட்டும் பாத்துக்கிறேன் உன்னை. எங்க என் மரியாதை கெடு, எங்க என் மரியாதை கெடு, மரியாதை கெடு அப்படின்னு பயங்கரமா டென்ஷன் ஆகி பஸ் அவுட் ஆகிட்டாங்க கனி. என்னதான் இருந்தாலும் இத்தனை பேர் பாக்குற ஒரு ஷோல ஒரு பொண்ணை பார்த்து மரியாதை கெட்டுடும் அப்படின்னு திவாகர் சொன்னது ரொம்ப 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 கண்டிக்கத்தக்க. இவர் கோவத்துல என்ன வேணா பேசிருக்கலாம், மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சொன்னது என்ன கேட்டா ரொம்ப ரொம்ப. இப்ப சபரி இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு காம்ப்ரமைஸ் பண்ண கனி என்ன சொன்னாங்கன்னா, இவர் எப்ப பார்த்தாலும் ஒரு வார்த்தை சொல்றாரு, எல்லாரையும் சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டு ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த வீட்டுல எல்லாருக்குமே நான் சமமா சாப்பாடு போட்டிருக்கேன். இவர் எப்ப சாப்பாட்டுக்கு வந்தாலும் இவருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இவருக்கு எக்ஸ்ட்ராவே நான் கொஞ்சம் வைப்பேன். ஆனா இவரு நான் சாப்பாடு போட்ட அந்த ஒரு விஷயத்தை வச்சு இன்னைக்கு சபையில அத்தனை பேர் முன்னாடி ரொம்ப கேவலமா பேசுறாரு. உங்களுக்கு அவ்வளவு பாசமா சமைச்சு போடும்போது அந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது எனக்கு எப்படி வலிக்கும். நான் சத்தியமா சொல்றேன், இவருக்கு சாப்பாடு விஷயத்துல நான் குறை வச்சதே இல்ல. நேத்து நைட்டு எனக்கு அவ்வளவு வலி, என்னால கிச்சன்ல நிக்கவே முடியல. அவ்வளவு பேருக்கு நின்னு தோசை சுட்டு போட்டு கடைசியா இவர் வந்து எக்ஸ்ட்ரா தோசை கேட்கும் போது அந்த வலியிலையும் நின்னு இவருக்கு நான் தோசை ஊத்தி கொடுத்தேன். எனக்கு அவ்வளவு கால் வலி நேத்து. பாராட்டெல்லாம் வேணாம், ஆனா நான் சாப்பாடு போட்டதை கேவலமா பேசுறாருல, அப்பதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. இதை கேட்ட தர்பிஸ், ஐயோ அக்கா அக்கா நீங்க சாப்பாடு போட்டதை பத்தி நான் தப்பாவே பேசுறேக்கா சார், தயவு செஞ்சு நீங்க இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க, என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க.
எனக்கு நேத்து நைட்டு கூட எனக்கு கால் அவ்வளவு வலிக்குது. நான் சாப்பிடாம தோசை ஊத்திட்டு இருக்கேன். நான் இவருக்கு ஊத்தி கொடுத்துட்டு தான் நான் கடைசியா சாப்பிடுறேன்.
ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு.
இப்போ bigg boss அடுத்து ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. அந்த டாஸ்க் என்னன்னா, ரெண்டு அரசவைக்கும் மூணு கொடி கொடுக்கப்படும். அந்த மூணு கொடியும் ரெண்டு டீமும் ஒளிச்சு வைக்கணும். யார் அதிகமான கொடி கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. சோ இதன்படி ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி கொடி ஒளிச்சு வைக்க நம்ம எஃப்ஜே பயங்கரமா யோசிச்சு கட்ல எல்லாம் தூக்கிட்டு கட்லு கடியில டேப் போட்டு ஒளிச்சு வைக்கிறாரு. ரெண்டு பேருமே அவங்க கொடியை ஒளிச்சு வச்சாங்க. இப்ப பஸ் அடிச்ச உடனே வியானா கொடியை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு நேரா போயிட்டு அவங்க நாட்டு கொடியை கையை விட்டு எடுத்துருச்சு. அப்புறம் எல்லாரும் ஒரு வழியா கஷ்டப்பட்டு தேடி இந்த எஃப்ஜே டீம் இருக்குல்ல, அவங்க கரெக்டா மூணு கொடியை கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ அவங்க தான் அந்த டாஸ்க்ல வின்னு. சோ bigg boss கொடுத்த டாஸ்கின் படி பாருவின் தர்பீஸ் அரசவை இந்த கொடி டாஸ்க்ல வின் பண்ணிடுச்சு. இப்ப கனி காலையில தர்பீஸ் சொல்லிச்சுல்ல சாப்பாடு போட்டு கவர் பண்றாங்க அப்படின்னு, அந்த விஷயம் பயங்கரமா ஹர்ட் ஆயிடுச்சு. சோ அதனால அவங்க பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்களே அறியாம அவங்க கண்ணுல தண்ணி வந்துச்சு. எல்லாரும் முன்னாடி அழுவுனா ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தனியா பாத்ரூம் ஏந்து போய் அழுக. அப்புறம் பின்னாடியே போன சபரி அவங்கள சமாதானப்படுத்த, சபரி இல்ல சபரி, நான் எமோஷனலா ரொம்ப வீக்டா, எங்க வீட்லயே சின்ன சின்ன விஷயத்துக்கு பயங்கரமா அழுதுடுவேன், இந்த வீட்டுல நான் இத்தனை நாள் அழுவாம இருக்கிறதே பெரிய விஷயம், ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தாங்க. அப்பதான் எபிசோடோட மெயின் சம்பவமே, நம்ம தர்பீஸ் வழக்கம் போல கேமரா முன்னாடி போய் நின்னு, சார் bigg boss சார், இந்த கானா வினோத் இருக்கான்ல என்ன பயங்கரமா உருவ கேலி பண்றான் சார், இந்த சபரி எஃப் ஜே கனி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமா கிண்டல் பண்ணி எனக்கு பின்னாடி பயங்கரமா புரணி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண. அப்ப நம்ம bigg boss கேமராமேன் ஒரு சம்பவம் பண்ணாரு பாருங்க. நான்லாம் திரும்ப திரும்ப இந்த சீனை லூப்ல பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சேன். அந்த சீனை பிளே பண்றேன், நீங்களும் பாருங்க.
நைட்டு தூங்குறப்ப கானா வினோத் உருவ கேலி.
பின்ன எவ்வளவு நாள் தான் அவரும் பொறுத்துப்பாரு. சும்மா கேமரா முன்னாடி போய் நின்று பதிவு பண்ற ரீல்ஸ் பண்றது கடுப்பேத்தன. ஒன் ஹவர் ஷோல பாக்குற நம்மளுக்கே கடுப்பாகுது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல பாக்குற அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சாண்ட்ரா வினோத்தை கூப்பிட்டு, ஆனா ஃபன் லெவல கொஞ்சம் மாத்தலாமா, நீங்க ஜாலியா ஃபன்னா பண்ணுங்க, நீங்க bigg boss ஸ்டார்டிங்ல பண்ணீங்கல்ல, நீங்க நீங்க பண்ற காமெடிக்கு வெளியே அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்க அதையே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. ஐயோ ஐயோ சாண்ட்ரா, இந்த ஆள நீங்க நான் உருவ கேலி சும்மா ஜாலியா தான் பேசிட்டு இருந்தேன், ஆனா அந்த ஆளு காலையில இருந்து என்ன பத்தி சொன்னது எவ்வளவு தெரியுமா இருக்கு, வீடியோ எடுத்து பாருங்க, என்ன அவ்வளவு பேசியிருக்கான் அந்த ஆளு. இப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மனசுல தான் ஒரு ஹீரோ, நீங்க இந்த மாதிரி பேசுறதுனால தான் ரொம்ப கீழ்த்தரமா போயிடுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ விக்ரம் வந்து, ஐயா அவருக்கு அந்த ஹீரோ ரேஞ்ச் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது ஐயா, அவர் நம்மள மாதிரி எல்லாம் கலைஞனே கிடையாது, அவர் வந்து இந்த இருள் சூழ உலகம் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு உலகத்துல இருக்காரு அவரு. இதை கேட்ட சாண்ட்ரா, எக்ஸாக்ட்லி அவரு அவர் உலகத்துக்குள்ள தன்னை ஹீரோவா நினைச்சிட்டு இருக்காரு. இப்ப நம்ம அதை போட்டு உடைச்சோம் அப்படின்னா அவருக்கு பயங்கரமா கோவம் வரும். இப்ப அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அவரை ஹீரோன்னு ஒத்துக்கோங்க. அவர் இப்ப நீங்க இந்த மாதிரி கலாய்க்கிறீங்கல்ல, இந்த மாதிரி கலாய்க்காம அதுக்கு பதிலா இந்த வஞ்ச புகைச்சேனின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி கலாய்ங்க. அப்ப அவருக்கும் கேட்கும் போது பெருமையா இருக்கும். நீங்க என்ன சொல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றது ஆடியன்ஸுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல.
அவர் ஆமா, அதுக்குள்ள அவர் அவரே ஹீரோவா நினைச்சு வச்சிருக்காரு.
திரிசூல உலகம் சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா.
இப்ப நம்ம அந்த உருவத்தை உடைச்சிட்டேன்னு வச்சுக்கோ, இங்க பெரிய பிரச்சனை நடக்கும்.
இப்ப அப்படியே கட் பண்ணா கிச்சன்ல நம்ம கமருதீன் இருக்காருல்ல, அவரு கிச்சன்ல பாட்டிலுக்குள்ள கரண்டி விட்டு கொஞ்சம் நெய் எடுத்துட்டு போவ, அத பாரு சுபிக்ஷா கிட்ட, சுபிக்ஷா இங்க பாரு இவன் நெய் எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்க. இப்ப கமருதீன் அரோரா கிட்ட, இந்த பாரியா எவ்வளவு கேவலமா பண்றான், அப்ப அவ பண்றதெல்லாம் நான் பேசட்டுமா, பெரிய இவ அவ ஓட்ட நெய் எடுத்ததுக்கு ஓவரா பேசுறா. இப்ப இவரு கமருதீன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பாரு அங்க உள்ள வர, சார் கமருதீன் நீ ரொம்ப கரெக்டான ஆளா நீ, ஏய் சாப்பிட வாடா வா சாப்பிடலாம், ஏய் மேல இருந்து கையெடு, நீ என்ன அவ்வளவு கரெக்டான ஆளா நீ, எப்படி நீ போட்டு கொடுப்ப, சாப்பிடுற விஷயத்துல போய் கேவலமா பண்ற, எல்லாரும் முன்னாடி போட்டு கொடுக்குற, ஏய் ஆல்ரெடி நான் ஒரு சில விஷயத்துல எவ்வளவு ஹார்ட்டா இருக்கேன் தெரியுமா உனக்கு, ஏய் இந்த கேம் எல்லாம் ஏன்டா விளையாடாத, நீ கிளம்பு முதல்ல, நான் இந்த வாரம் நாமினேட் ஆகலன்னு என் மேல காண்ட்ல இருக்கியா, ஓ my God நோடா, குக்கிங் டீம்ல நெய் விஷயத்துல போட்டு கொடுத்து நீ பொறுப்பான ஆளுன்னு காமிச்சுக்கிற, அவ்வளவு அங்க நடக்கவே இல்ல, டேய் don't take it ராங்டா, அவ்வளவு அங்க நடக்கவே இல்ல அப்படின்னு பாரு எவ்வளவுதான் கொஞ்சல்ச போட்டாலும் கமருதீன் கரையிற மாதிரி இல்ல. சரிடா நீ ரொம்ப கோவமா இருக்க, டேக் your own time, டேக் your டைமும் ஒரு மாதிரி டைமும் இல்ல, உனக்கு மொத்தமா குட் பை, முதல்ல கிளம்பு இங்க இருந்து அப்படின்னு சொல்லி கமருதீன் பார்வை துரத்தி விட இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது. என்னதான் எபிசோட் நடுவுல கடுப்பா இருந்தாலும் எபிசோட் முடியும் போது நெஞ்சி குழு குழு குழுன்னு இருக்கு. bigg boss தர்பூசணி முன்னாடி கேமராவை திருப்பினது ரெண்டாவது காரணம் கமருதீன் பார்வை விரட்டி விட்டது.
நெய் விஷயத்துல போட்டு கொடுத்து நீ வந்து பொறுப்பான ஆளுன்னு காட்டிக்கிறியா?
டேய்,
அப்போ குக்கிங்
அப்படி இல்லடா.
you take your time, you take.
நீ tata good bye, அவ்வளோதான்.
இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிட்டேன். இப்ப நீங்க சொல்லுங்க, தர்பீஸ் கனியை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்டது சரியா தப்பா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. நான் உங்களை மீண்டும் நாளை சந்திக்கிறேன். Tata, bye bye.